அனைவருக்கும் வணக்கம். ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் முக்கிய காரணம் மக்கள், சாதாரண மக்கள் வந்து சொல்கிறாங்க. அதே போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் வந்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் அதுதான். அம்மா அவர்கள் இருக்கும்போதே எனக்கு பின்பு இவர்தான் என்று அடையாளம் காட்டியது ஐயா ஓபிஎஸ் அவர்களை தான். அம்மா அவர்கள் 2001ஆம் ஆண்டு முதல் முதலாக அவர் இருக்கும் பொழுதே இன்னொருவரை அந்த அரியணையில் அமர வைத்து பார்த்ததும் ஐயா ஓபிஎஸ் அவர்களை தான். அம்மா அவர்கள் ஒவ்வொரு இக்கட்டான சூழ்நிலை வரும் பொழுதும் அவர்கள் நம்பிய ஒரே முகம், அவர் நம்பிய ஒரே ஆண்மகன் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது அவரை கட்சியிலிருந்து விரட்டிவிட்டு கட்சிக்கு உச்சபட்ச அதிகாரத்திற்கு ஒருவர் போட்டியிட வேண்டுமே ஆனால் அதற்கு 10 மாவட்ட கழக செயலர்கள் முன்மொழிய வேண்டும், 10 மாவட்ட கழக செயலர்கள் வழிமொழிய வேண்டும் என்று சட்டத்திட்ட விதிகளை மாற்றி கழக தொண்டர்களை ஏமாற்றி கழக தொண்டர்களுக்கு தொடர்ச்சியாக துரோகங்கள் செய்து திமுகவில் எப்படி அதிகார வர்க்கங்கள் மட்டுமே உச்சபட்ச அதிகாரத்திற்கு வர முடியுமோ அதே போல ஒரு சூழ்நிலையை இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் உருவாக்கி திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் வேறுபாடு இல்லாத ஒரு சூழ்நிலையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உருவாக்கி இருக்கிறார். ஆம், திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் இருக்கக்கூடிய மிக முக்கிய வேறுபாடே சாதாரண கடைக்கோடி தொண்டர்களும் உச்சபட்ச பதவியை அடையலாம் என்கின்ற கூற்று தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூற்று. அதனால தான் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த சட்டத்திட்ட விதிகளையே வகுக்கிறார். கழகத்தினுடைய உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களை கழகத்தினுடைய கடைக்கோடி தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று. ஏன் அப்படின்னா கழகத்தினுடைய தொண்டர்களுடைய விருப்பப்படி, அவர்களுடைய எண்ணப்படி, அவர்கள் விரும்புகின்ற தலைவர்கள் தான் அரியணையில் அமரணும். அப்பதான் அந்த வெற்றியானது நமக்கு வசமாகும் சொல்லிட்டு அந்த ஒரு சட்டத்திட்ட விதிகளை கொண்டு வந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்றாரு? அந்த சட்ட விதிகளை காலில் போட்டு மிதிக்கிறார். 10 மாவட்ட செயலர் முன்மொழியணும், 10 மாவட்ட செயலர் வழிமொழியணும் அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு தொண்டர் வந்து தேர்தலில் போட்டியிடுறாரு அப்படின்னா எந்த 10 மாவட்ட செயலர்கள் வந்து முன்மொழிவாங்க, எந்த 10 மாவட்ட செயலர் வந்து வழிமொழிவாங்க? ஆக அதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் மேடைக்கு மேடை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வது, நான் வந்து ஒரு கிளை கழகத்திலிருந்து வந்தேன், இன்னைக்கு வந்தால் உச்சபட்ச அதிகாரத்துக்கு நான் வந்துட்டேன். இதே போல் அதிமுகவில் இன்னும் இருக்கக்கூடிய கடைக்கோடி தொண்டர்களும் இது போன்ற உச்சபட்ச பதவிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார். அது வெறும் மேடை அளவிற்கான பேச்சு மட்டும்தானே தவிர உண்மையிலேயே அந்த உச்சபட்ச அதிகாரத்திற்கு சாதாரண கடைக்கோடி தொண்டர்கள் இனி வர முடியுமா என்பது ஒரு எட்டா கனியாகத்தான் இருக்கும். அதற்காகத்தான் புரட்சித் தலைவருடைய விதியை காக்க வேண்டும், அம்மா அவர்கள்தான் நிரந்தர பொதுச் செயலாளர் என்கின்ற அந்த விதியையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் இன்று தொண்டர்களுக்காக தொண்டர்கள் பக்கம் தொண்டர்களுடன் நின்று கொண்டிருக்கிறார். ஆகையினால் விரைவில் தொண்டர்களுடைய மாபெரும் எழுச்சியில், மாபெரும் புரட்சியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் மீட்கப்படும். அந்த இயக்கத்திற்கு கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமை தாங்குவார். 2026 அந்த சட்டமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் வெற்றியை பெறும். தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அரியணையில் அமர்வார். இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சியை, இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சியை கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் புரட்சி காவலர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கொடுப்பார். நன்றி, வணக்கம்.